யெமனிய ஹவுதி போராளிகள் முதல் முறையாக தனது தற்கொலை படகுகளை காணொலியாக வெளியிட்டுள்ளனர். இது சுமார் 150 கிலோக்கும் அதிகமான வெடிபொருள்களை சுமந்து செல்லும் தற்கொலை படகாகும். மேலும் இது மணிக்கு 40 மைல் வேகத்தில் கடலில் பயணம் செய்யக்கூடியது. இதன் விசேடத்தன்மை யாதெனில், இலக்கை அண்மிக்கும் வரை எதிரியின் கப்பல்களில் பொருத்தப்பட்டு இருக்கும் ராடார் கருவிகளால் இலகுவில் அவதானிக்க முடியாதொன்றாகும். இது ஈரான் குடியரசினால் ஹவூதிகளுக்கு ஏதோ ஒரு வழியாக மிக இரகசியமாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கலாம் என போர் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.